இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுக்கு மனதிரங்கும் உதவி செய்யும். மார்க் 9ஆம் அதிகாரம் 22வது வசனம். இவனை கொல்லும்படிக்கு அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். ஊமையான மகனை சுகப்படுத்தும்படி ஒரு தகப்பன் இயேசுவிடம் வந்தான். ஒரு அசுத்த ஆவி அவனை பிடித்திருந்தது. அது அவனை மிகவும் அலைக்கழிக்கிறது. அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போவான். அவனுக்குள் இருந்த அசுத்த ஆவியை துரத்தும்படியாக இயேசுவினிடத்தில் வந்தான். இதற்கு முன்பாக அவனுடைய தகப்பன் இயேசு கிறிஸ்துவின் சீடர்களிடம் அவனை அழைத்துச் சென்றான். அவர்களால் அவனை சுகப்படுத்த இயலவில்லை. அப்பொழுது இயேசு அங்கு வந்திருப்பதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த தகப்பன் அவரிடம் கொண்டு வந்து, நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். இயேசு கிறிஸ்து சீஷர்களையும் மற்றவர்களையும் பார்த்து விசுவாசமில்லாத சந்ததியே என்று சொல்வதை நாம் காண முடிகின்றது. இன்று நம்மில் அநேகர் இயேசுவின் மீது விசுவாசம் வைப்பதை விட்டுவிட்டு மற்றவர்களை நம்பி அவர்கள் நமக்கு ஏதாவது செய்து விடுவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இந்த சம்பவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, இயேசுவிடம் விசுவாசத்துடன் சென்று நம்முடைய சரீர சுகத்தையும் மனதளவில் ஏற்பட்ட காயங்களையும் வாழ்வில் ஏற்படுகின்ற குறைவுகள் யாவும் அவரால் மாத்திரம்தான் தர முடியும், சுகமாக்க முடியும் என்பதை விசுவாசிப்போம். அவருடைய உதவியை நாடி தேடி செல்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.